இங்க பாரு, நான் சொல்லி கொடுப்பேன் எப்படின்னு. சாயோ சாயோ இப்படி போயிட்டு
கையில் எடுத்துட்டு போனோம், மொண்டு இது ஓடிடாத.
வந்து
ஆமாம்,
சரி ஆ ஊத்திட்டேன் ஊத்திட்டேன்.
பாரு, ஒருத்தர் ஒருத்தர் இடிக்கக்கூடாது, சண்டை போடக்கூடாது, சரியா?
இந்த மெதுவா நடந்து போய் கொண்டு வரணும்.
ஆ ரெண்டு வச்சிரு, ரெண்டு வச்சிரு.
ஆமா, ரெண்டு இருந்தாதான் மொல்றதுக்கு கரெக்ட்.
அங்காட்ட வை, பரவாயில்ல, அதை வை.
கீழே விட அதுக்கு என்ன, சும்மா கையில மண்ணு போறது தானே.
ஆ ஓகேவா? ஓகேவா?
ஆ, வீடியோல தண்ணி தெரியுது.
அப்ப அந்த பக்கெட் எடுத்துக்கலாமா? சரி, இந்தா அந்த பக்கெட் இங்க வை, அது இங்க கொண்டா.
தண்ணி ஜோஸ், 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 நீயா சைனியா இந்த பக்கெட்டு, அவங்க மூணு பேரும் அந்த பக்கெட்டு.
ஓகேவா? இடிக்கக்கூடாது.
இடிக்காத, மெதுவா போங்க, மெதுவா வாங்க.
லியா குட்டு, நீயே லியா சாய் இந்த பக்கெட்டு சரியா? ஆ
அசாதங்க பாரு, கையில மண்ணு கம்முன்னு போகணும்.
ரெடி, ஒன் சாய்
வாண்டிங்கன்னா
இடிக்கக்கூடாது, இடிச்சு இடிச்சுன்னு விழுந்துரு பாரு.
ஏய் இங்க பாரு,
சொல்லட்டுமா?
சாய்
ஒன் டூ த்ரீ சொல்லலாமா?
குடிக்கலாமா தண்ணி?
ஒன் டூ த்ரீ.
மெதுவா நடந்தே போங்க, யாரும் அர்ஜென்ட் கிடையாது.
ஏய்
மெதுவா மெதுவா.
மெதுவா
இப்படி முல்ல
இப்படி. ஆ மொட்டை. ஏய், நீ இந்த சைடு போ, நீ இப்படி போ. எடுத்துக்கோ எடுத்துக்கோ எடுத்துக்கோ. நீ ஓரமா போ, இப்படியே போ, இப்படியே போ. ஜோஸ், நீ இடிக்காம சிரிக்காம போ. ஆ மெதுவா எடுத்துட்டு போனாதான் தண்ணி கையில வரும்.
இந்த விஷயத்துல லியா ஜெயிச்சிருவா.
மெதுவா எடுத்துட்டு போய் ரொப்புங்கணும் டக்கு டக்குன்னு. சாய், ஆஹா, இது வேலைக்கு ஆகாது. ஏய்
அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது.
மொட்டை, நீ இந்த லாஸ்ட்ல வா. கை ரெண்டு கை இப்படி ஃபுல்லா போய் அப்படியே எடுத்துட்டு போய் ஓரமா போய் ஊத்திட்டு வா.
போட்டி வச்சுட்டு
ஜோஸ், கீழே ஊத்தாம பொறுமையா எடுத்துட்டு போ. ஏய், இங்க பாரு, இங்க பாத்துன்னு வா. போய் இடிச்சு இடிச்சுன்னு விழுறான். ரெண்டு கை ரெண்டு கையும் இங்க பாரு, இப்படி சேர்த்து சேர்த்து இங்க பாரு, அப்பா மாதிரி இப்படி சேர்த்து சேர்த்து. ஆ அக்கா எடுத்துன்னு பாரு. ஆ அப்படி பாரு, ஃபுல்லா போதா. மெதுவா எடுத்துட்டு போய் ஊத்து.
நீ மட்டும்தான் இல்லையா?
எனக்கு கேமே வேணாம், நான் போகலாம். டேய் டேய், நீ பூனை தள்ளிடுறா போற வேகத்துல. டேய்
ஏய் வித்யா, உனக்கு தண்ணி கொடுப்பாங்க.
பொறுமையா பொறுமையா.
மெதுவா போங்க, ஓடாத போனாதானே. கையில மொல்றதுலயே எல்லாம் ஊத்திடுறாங்க.
நான் நாலு வாட்டி ஊத்துனா முடிஞ்சுச்சு.
புட்டு நல்லா பிடிச்சி ஏத்துவா. லியா பாரு, கை ஃபுல்லா ஏத்து வரா. அந்த மாதிரி ஏத்தணும். ஓடாத, மெதுவா ஏத்துவா.
மெதுவா மெதுவா எடுத்துட்டு போங்க.
அதான் போங்க, அப்பதான் மூது.
கை ரொப்ப ஜோஸ் ஓடாத,
ஓடாது ஜோஸ், மெதுவா போ.
கை ரொப்ப எடுத்துட்டு போ. ஏய் ஆஹா, நீ ஜெயிச்சுனா ஒத்துக்க மாட்டேன், ப்ரைஸ் கிடையாது உங்களுக்கு. ஜெயிச்சுனா ப்ரைஸ் கிடையாது.
எல்லாம் வேணாம்,
ஜோஷிகா சிரிக்காம கை ரொப்ப எடுத்துன்னு போன்னு சொல்கிறேன்.
மெதுவா போ. அதான் சைனீஸ் ஆள் வாய் தெரியும், அதான் தெரியும்.
ஏய் ஏய் யாராமா ஏடா,
ரொம்ப ரொம்ப அங்க பாரு லியா, அந்த செடி கொண்டு ரொம்பிச்சு.
மெதுவா மெதுவா வாட்டமா, அப்பதான் வரும்.
பொறுமையாக கையில் ரொப்ப எடுத்துன்னு போங்கன்னா
வாயிலெல்லாம் எடுத்து போக கூடாது, கையில
ஜிஷ்ணு ஜிஷ்ணு
அது அப்படியே வச்சு அப்படியே
மட்டும்தான்.
சாய், நீ எத்த வந்து ஊத்து, நீ எத்த வந்து ஊத்து.
ஏ லியா, லியா,
ஓடு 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 ஓடு.
கையில் ரொப்ப எடுத்துன்னு போய் இதுதான் கேமா?
வாயிலெல்லாம் எடுத்து போக கூடாதுடா பையன். லியா, வாயிலெல்லாம் எடுத்து போக கூடாது, ஆக்கி தண்ணி.
வாயில் எடுத்துன்னு பார்த்தா கேமா?
நான் சும்மா விளையாடுறேன்.
ரொப்ப எடுத்துன்னு இடிக்காத.
வாய்
பா ஜிஷ்ணு ஜிஷ்ணு சப்போர்ட் பண்றான் பாரு.
ஏ ஜிஷ்ணு, ஜிஷ்ணு, நீ டிஸ்டர்ப் பண்ணாத.
மொட்டா நீ தண்ணி எடுத்து இஷ்டம் போ.
மெதுவா மெதுவா ஏத்துவா. ஏ நியாயப்படி தீர்ப்பு வழங்க
நீ ஓரமா வா இப்படி.
மெதுவா, அப்படி மெதுவா போங்க, அப்பதான் கையில ஊத்த.
அவள்தான் ரொப்பிச்சு.
ஏ துணி அடிச்சு
வர இல்ல, இந்த விஷயத்துல இந்த விஷயத்துல வாடா ஜோஸ் வாடா, நினைஞ்ச பரவாயில்ல, வாடா வாடா.
சீக்கிரம் கால்ல மாட்டிக்கோ.
மெதுவாவே வந்து ஊத்து.
ஜோசிகா ரொப்பிட்டா கையில போக மாட்டேன், சீக்கிரம்.
ஏய் குமார், வலிக்கு விழுந்துற போற தண்ணியில.
அவ பேண்ட்ல உரி வந்துச்சு.
பேண்ட் ஒரு ஊசி, அது ஒரு ஊசி, இதேடா.
பேண்ட்டே உருவிச்சு.
ஜோஸ் கை ரொப்ப எடுத்துன்னு வா, ரொம்பிடும்.
வித்யா, அந்த பேண்ட்டை நல்லா தண்ணி விடு அவளுக்கு.
தண்ணிய வேலை காமிச்சு கூட ரொப்ப முடியல அவங்களால.
ஏய், இரு இரு இரு.
அது சிரிச்சு விட்டுருந்தா
போப்பா ஜோஸ், ரொப்பிரு நல்லா போய்.
பெருசாக்குது.
லியா கை இவ்வளோ பெருசாச்சு.
மெதுவா போ, மெதுவா போ.
ஜோஸ் ரொப்ப, ஏய் சும்மாறா.
ஏய் கவனிடா, ஏன் அப்படி ஊத்துற?
ஏ அவளே நியாயமா
தண்ணி ஊத்தி
ஆ
விளையாடுறாடா அழகா.
ரொப்பிட்டாருமா.
அந்த மாதிரிலாம் ஊத்தக்கூடாது.
நான் சாய்க்கு சும்மா விளையாட காமெடிக்கு பண்ணேன். எங்க போயிட்டான் சாய்?
ஜோஸ் கை ரொப்ப எடுத்துன்னு வந்துடா, கீழே ஊத்திடுறேன் எல்லாத்தையும். நீ கரெக்டா ஆடாம மெதுவா எடுத்துன்னு வா.
பரவாயில்ல ஜோஸ், நீ எடுத்துட்டு வா.
நீ இன்னும் ரொப்பு ரொப்பு போ, ரொப்புடா போ.
இன்னும் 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 ஓடு ஓடு ஓடு.
பாத்து பாத்து பொறுமையா போ.
ஜோஸ், பொறுமையா பொறுமையா, உளுந்துரு போற.
மெதுவா எடுத்துட்டு வா, எடுத்துட்டு வா.
கீழெல்லாம் ஈரம், வேகமா வந்தா வலிக்கிடும்.
ஆமா, வேகமா வந்தா வலிக்கிடுவ.
புட்டு மெதுவா வாமா. ஆ
மெதுவாவே போ.
மெதுவா கை ரொப்ப எடுத்துட்டு வா, கை ரொப்ப எடுத்துட்டு வா.
அப்படி ஏத்துவா, மெதுவா ஏத்துவா. ஆ
மெதுவாவே வா, மெதுவாவே
மெதுவா போங்க பாரு, கை ரொம்ப முள்ளு.
ஆமா கீழே போ, கீழே போகுது ஜோஸ், நீ எடுத்துனாலும்
ஜோசிக்கு ரொம்பிடுச்சு தண்ணி லைட்டா, இன்னும் கொஞ்சம் தான்.
பாத்து
ஆ லியா ஸ்டாப் பண்ணிக்க. லியா ஃபர்ஸ்ட்.
இல்ல, அது வாயில வேற
ஆ ஜோஸ் ஜோஸ்
ஜோஸ், இன்னும்
கொஞ்சம்
எத்துவா, ஓடு
ஒரு டைம் கை ரொப்ப எடுத்துட்டு வா.
ஆ, மெது மெது மெதுவா போ, மெதுவா நடந்து போ, மெதுவா போ.
மெதுவா எத்தனோட புட்டு, மெதுவா. ஆ ஜோஸ் பாரு, கரெக்டா எத்தனாரா? ஆ ஜோஸ் செகண்ட்.
ஜோஸ் முடிஞ்சு ரெண்டாவது. ஜோஸ் நீ சைடு வா.
ஆ, ஒண்ணும் பண்ணல.
ஆ சைடு வா, சைடு வா, சைடு வா.
இப்படி எடு, ரெண்டு கையில எடு, மெதுவா போ.
இல்ல தனியா இன்னும் கொஞ்சம் ரொப்பணும். போ போ போ.
ஓடு ஓடு ஓடு, எத்துவா. மெதுவா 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 வா.
என்ன மட்டும் ரெண்டு கையில ரெண்டு எடுத்துன்னு வர?
ஆ ஓகே ஓகே புட்டு, அவ்வளோதான்.
யாரு நீயாவது எடுத்து கீழே ஊத்திட்டு போனதுனால தான் நான் எடுத்து ஊத்துனேன்.
ஸ்டாப் ஸ்டாப்.
ஏய், சைனியும் தனியாவும் தேர்டு.
லியாத ஊத்துறதுனால தான் நான் எடுத்து ஊத்துனேன் அதை.
ரொப்பிட்டியா? Okay okay, stop stop stop.
ஆ, தனியாவும் சைனியும் தேர்டு.
அவ்வளோதான், முடிஞ்சா?
Third prize, third prize.
வா, போய் குடத்தெல்லாம் எடுத்து போய் திரும்ப ஊத்திருங்க அதுல.
அது குட்டி சேர் எடுத்துன்னு வர சொல்லு.
குட்டிச்சாரியா?
ஆ, எல்லாரும் குட்டி சேர் எடுத்துன்னு வாங்க.
எடுத்துனா. ஆ, எடுத்துனா நம்மளது எங்க பிளாஸ்டிக்கா?
பெருசு. உனக்கு பெருசு. சேர் தான்.
அதே அதே எடுத்துனா.
ஆ, உனதான் தம்பி தான் எடுத்துன்னு வா.
ஆ, குடத்தெல்லாம் சைடு வச்சிரு.
ஏ குடிச்சே போய் எடுத்துனா.
ஏ.
பரவாயில்ல.